கும்பகோணத்தில் அருள்மிகு சேது மகா காளியம்மன், அருள்மிகு கருப்பண்ண சுவாமி, அருள்மிகு அரசமரத்து விநாயகர், அருள்மிகு பைரவர் சுவாமி ஆலயத்தில் ஆனி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணத்தில் தாராசுரம் மறவர் தெருவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு சேது மகா காளியம்மன், கருப்பண்ண சுவாமி, அரசமரத்து விநாயகர், பைரவர் சுவாமி ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆனி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த 12ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. நேற்று சேதுமகா காளி அம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று அரசலாறு ஆற்றங்கரையில் இருந்து சக்தி கரகம், அக்னி கொப்பரை, வேல், பால்குடம், காவடி, அலகு காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து அம்பாளுக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாளை மஞ்சள் நீராட்டு விழா, மாலை உலக நன்மைக்காக குத்துவிளக்கு பூஜையும், வருகிற 16ஆம் தேதி கருப்பண்ண சுவாமிக்கு சந்தன காப்பு அலங்காரமும் மதியம் அன்னதானமும் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.